Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று வெளியாகும் அண்ணா புரொடக்ஷன்ஸ் சுகந்தி அண்ணாதுரை தயாரிப்பில் ஏஎஸ் முகுந்தன் எழுதி இயக்கியிருக்கும் படம் மதராஸ் மாஃபியா கம்பெனி. வில்லன் நடிகராக அறிமுகமாகி பிறகு ஹீரோ ஆகி அதன் பின்னர் காமெடியன் கேரக்டர் செய்து வந்த ஆனந்தராஜ் இந்த படத்தில் கதையின் நாயகனாக வில்லத்தனம் கலந்தும் லேசாக காமெடி எட்டி பார்க்கும் கேரக்டரிலும் நடித்திருக்கிறார். ஆனந்தராஜ் மற்றும் samyuktha, deepasankar, Sasilaya, Munishkanth, rams, Aditya நடித்திருக்கிறார்கள். ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்தும் அசோக் ராஜா ஒளிப்பதிவு செய்தும் இருக்கிறார்கள். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட சென்னை பகுதியில் கார்ப்பரேட் கம்பெனி போல அரசியல் கட்சி ஸ்டைலில் சென்னையின் அனைத்து ஏரியா வாரியாக ஏஜென்ட்டுகள் அப்பாயின்மெண்ட் செய்து அவர்களுக்கு திட்டம் வகுத்து கொடுத்து கொலை செய்ய ஆட்களை ஏவிவிடும் பாஸ் பூங்காவனமாக ஆனந்தராஜ். இவரை தேடி வந்து இவரால் தான் இதை செய்ய முடியும் என நம்பும் வாடிக்கையாளர்களுக்கு தனது ஏஜென்ட்டுகள் மூலம் கொலை செய்ய வைத்து பணம் சம்பாதித்து வருகிறார் ஆனந்தராஜ். போலீஸ் துறையிலும் ஹையர் ஆஃபீஸர் முதற்கொண்டு பல்வேறு தரப்பிலும் இவரிடம் பணம் வாங்கி கொண்டு முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் குற்றங்களுக்கு துணை போகின்றனர். அவர் மீது போலீஸ் கேஸ் எதுவும் இல்லை. டூப்ளிகேட் அட்வொகேட்டும் கூட இவர். பக்கத்து மாநிலத்தில் வாங்கிய வக்கீல் பட்டம் அது. போலீஸ் வலைக்குள் சிக்காத அவரை என்கவுண்டர் செய்ய பெண் போலீஸ் அதிகாரி திகழ் பாரதி samyuktha தலைமையில் தனிப்படை அமைத்து பல வழிகளில் முயற்சி செய்கின்றனர். சம்யுக்தாவின் ஒவ்வொரு நகர்வையும் ஆனந்தராஜ் மோப்பம் பிடிக்கிறார். தன்னிடம் உதவியாளராக இருக்கும் முனிஷ்காந்த் எந்த சம்பவமும் கொலையும் செய்யாதிருப்பதால் ஒரு வருஷம் நீ வேலைக்கு வர வேணாம், ஏதாவது சம்பவம் செய்துவிட்டு அப்புறம் வா எங்கிட்ட வா என்று வேலையை விட்டு அவரை விரட்டி விடுகிறார். அவர் ஒரு பக்கம் கூட ஒரு உதவியாளரை வைத்து கொண்டு ஆனந்தராஜை கொலை செய்ய பல வழிகளில் முயற்சி செய்கிறார். அவருடைய ஒவ்வொரு அட்டம்ப்டும் ஃபெயிலியர் ஆகி காமெடி பீஸாகவே படம் முழுக்க டிராவல் செய்கிறார். ஒரு காமெடி ட்ராக்காக அதை செய்திருக்கிறார்கள். ஆனந்தராஜ் தலையில் மாடியில் இருந்து ஆட்டுக்கல்லை போட்டு சாகடிக்க முயற்சிக்கிறார். அந்த சமயம் பார்த்து ஆனந்தராஜின் மனைவி தீபா சங்கர் வந்துவிட ஆட்டுக்கல்லை வைத்து கர்லாக்கட்டை சுற்றுவது போல சுற்றுகிறார் முனிஷ்காந்த். இதுபோல அங்கங்கே அட்டம்ப்ட் சிரிக்க வைக்கும் முயற்சியாக இந்த படத்தில் என்ன ஒரு சிறப்பு என்றால், இதுபோல அங்கங்கே அட்டம்ப்ட் காமெடி அட்டம்ப்ட் சிரிக்க வைக்கும் முயற்சியாக இந்த படத்தில் என்ன ஒரு சிறப்பு என்றால், படம் முழுக்க இரத்த களரியாக கொலை வெட்டு குத்து என்று இல்லாமல் ஃபேமிலி சென்டிமெண்ட், மனைவி மகள் சின்ன வீடு என்று குடும்ப பிரச்சனையையும் இணைத்து சுவாரஸ்யம் ஆக்கியிருக்கிறார் இயக்குனர். மைய பாத்திரமாக வரும் ஆனந்தராஜ் இத்தனை வருட சர்வீஸில் சலிப்பே அடையாமல் அடுத்தடுத்து பண்ணுவது, உடல் மீது கவனமாக பாடியை பக்கவாக செம ஸ்ட்ராங்காக வைத்திருப்பது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது.
என்கவுண்டர் வரும் சம்யுக்தாவுக்கும் இவருக்குமான துரத்தல்கள், அப்ரோச் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது. படத்தில் ஆரம்பத்திலேயே சில காட்சிகளில் தாதா ஆனந்தராஜ் இறந்து போய்விடுகிறார். ஏரியாவில் போஸ்டர் எல்லாம் ஒட்டி பலரும் வந்து அஞ்சலி செலுத்துகின்றனர். ஆனால் எண்டில் கிளைமேக்ஸில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் முடிந்து மீண்டும் லைவ் வரும்போது பெரிய ஆச்சரியம் படம் பார்ப்பவர்களுக்கு. ஸ்ரீகாந்த் தேவாவின் இசை அனைத்து தரப்பிற்கும் ஏற்றாற் போல ஒவ்வொரு பாடலில் நிறைவு ஏற்படுத்துகிறது. இதில் பெரிதாக லாஜிக்கை மீறி கதையை அமைத்து விடவில்லை. ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியான கதைதான். பெரிய ஆரவாரமாக கொடூர வில்லனாக வாய்விட்டு சிரிக்க வைக்கும் காமெடியனாக பல படங்களில் ஆனந்தராஜை பார்த்து விட்டோம். இதில் மிக இல்லாமல் செய்திருக்கும் ஷட்டிலான நடிப்பில் மிளிர்கிறார் ஆனந்தராஜ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.